thiruvasagam திருப்பொற்சுண்ணம். செல்வர் பூசும் வாசனைப் பொடியே பொற்சுண்ணம் எனப்படுவது. அப்பொடியை உரலில் இடிக்கும்போது மகளிரால் பாடும் பாட்டாக செய்யப்பட்டமையால் இப்பகுதி பொற்சுண்ணம் எனப்பட்டது. அம்மானை ஆடுதல் போல இதுவும் மகளிர் செய்யலாம். திருக்கழுக்குன்றம் சிறு தாமோதரையா வழியில் அம்மா திருவாசகம் படிப்பாங்க. அதை நம்ம வீட்டில் தினமுமே படிப்பாங்க. அதில் ஒரு பகுதியை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கிறேன். Hello viewers, welcome to Kappiya's village kitchen.
Thiruporchunam தில்லையுள் அருளியது. முத்து நல் தாம்பூ மாலை தூக்கி முளைகுடம் தூபம் நல் தீபம் மீன் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசை மீன் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்ளேன் அத்தனையாரனை மாலை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்துணமே. பூவியல் வாசடை எம்பிரற்கு பொந்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் மடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். பூவிமன் தொண்டர் புறம் நிலமே குனிமின் தொழுமின் கோமன் கூத்தர் தேவியும் தானும் வந்து எம்மையாள செம்பொன்சை சுண்ணம் இடித்துணமே.
நிறுத்தி போடு, நிறுத்தி போடு. சத்தமாக பாடுங்க.
சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியங்கும் எழில் சுடர் வைத்து கொடியெடுமின். அந்தர கோநாயன் தன் பெருமான் ஆழியநாதன் நல்வேலன் ததை எந்தரமால் உமையாள் கொழுந்தற்கு எய்த பொற்சுண்ணம் இடித்துணமே.
உட்காந்து.
காசணி மின்கள் உலக்கையெல்லாம் காமணி மின்கள் கரை உரலை தேசமடைய அடியவர்கள் இந்தி நிலாவுக என்று வச்சு தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரியேக பஞ்சம்பன் கோயில் படி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்துணமே. அருகடு பாராயன் உம்மரியாம் அந்தி மற்றிந்திரோடானமர நடுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற்பின் வல்லது எடுக்க ஓட்டம். செறிவுடை மும்மதில் எய்த வள்ளி திரியேக செம்பர் கோயில் பாடி முழுவல் செவ்வாயினர் முக்கணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்துணமே. உலக்கை பல ஒற்றி வார்பெரியார் உலகமெல்லாம் ஒரு போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியமை ஆண்டு கொண்ட நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்த பொற்சுண்ணம் இடித்துணமே. ஊடகம் தோள்வளை ஆப்ப ஆப்ப தொண்டர் குழாம் எழுந்தாப்ப ஆப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினை எங்கள் பராபரனே ஆடக மாமலை அன்னவருக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்துணமே. வாழ்த்தடங்கண் மடமங்கை நல்லே வரிவளையார்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்ட துவைந்திலங்க தோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
நாள் கொண்ட நாள் மலர் பாதம் காட்டி நாயர் தடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப்போ சுண்ணம் இடித்தோம் நாமே.
வையகம் எல்லாம் உரலதக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையா. செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. அமுத்தணி கொங்கைகள் ஆட ஆட மெய்க்குழல் வண்டி நாம் ஆட ஆட சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட. சித்தம் பிரானோடு ஆட ஆட பிறவி பிரானோடு ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்துணமே. மாடு நகை வாழ் நிலையரிப்ப வாய்த்திறந்தம்பவனம் துடிப்ப பாடும் நம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம் பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகழ்த்ததேறி ஆடு நம்பல தாடினனுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகை தேறி ஆடுமின் அம்பலத்தாடினனுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மையமர் கண்டனை வான நாடா மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயம்பிரானை நம்மை அகப்படுத்தால் கொண்டு அருமை காட்டும். பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதறி கண்ணினை பொன்தோடி தோல் பையரு வல்குல் மடந்தை நல்லி பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
பொய்யர்தம் மெய்யர் மெய்யை போதறி கண்ணினை பொன்கொடி தோல் பையரு வல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மின்னிடை செங்குவர் வாய்க்கருங்கண் என்னைகள் பண்ணமர் மென்மொழியே என்னுடைய எங்கள் அப்பன் எம்பெருமான் இவன் மான் மகட்கே. தன்னுடை சிறுவன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூமுலை மங்கை நல்லி பொன் திரு சின்னம் இடித்து நாமே.
தன்னுடைய சிறுவன் மகன் தகப்பன் தமையன் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூமுலை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே.
சங்கம் மரத்த சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவ சோகம் பாடி.
கங்கை இறைப்ப யாருக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன்திரு சுண்ணம் இடித்து நாமே.
கங்கை இறைப்ப அலையிறைக்க கற்றை சடமுடி யான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொந்திரு சின்னம் இடித்து நாமே. ஞானக்கரும்பின் தெளியல் பகை நாடற்க அரிய நலத்தை நந்தா ஏனை பழச்சுவை ஆயினானே சித்தம் புகந்து சித்திக்க வல்லாம்.
கோணர் பிறப்பறுத்தாண்டு கொண்ட கூத்தனை நான் தழும் ஏறவாட்டி பானல் தடங்கன் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
கூத்தனை நாத்தழும் ஏறவாட்டி பானல் தடங்கன் மடந்தை நல்லே பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமுவன் நண்பர் தம்மோடு ஆக்கையும் வண்ணங்கள் பாடி விண்ணே தேவர் கனவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ. சேவகம் ஏந்திய வேற்கொடியான் எம்பெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் பொய்சுண்ணம் இடித்து நாமே.
சேவகம் ஏந்திய கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய்யணும் இடித்து நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி மூபுறம் பாடி திருச்சடை மேல் வானக மாமணி பிள்ளை பாடி மால்விடை பாடி வளர் கையெந்தும் பூனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய கோணகமகன சுண்டல் பாடி பொந்திரு சுண்ணம் இடித்து நாமே.
ஊனக மாமழு சூளம்பாடி உம்பரும் உய்யம்
ஐந்தலை கொண்டு சென்றாடல் பாடி அர்க்கன் ஏயிறு பறித்தல் பாடி கைந்தனை கொண்டோரி போத்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியம்மை ஆண்டு கொண்ட நைந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே. வட்டமலர் கொண்டை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மோகன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கையே இட்டு நின்றாடும் மரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினர்க்கே மெய்மையும் பொய்மையும் ஆயினர்க்கே ஜோதியும் ஆயிருள் ஆயினர்க்கே துன்பமுமாய் இன்பமாயினர்க்கே பாவியுமாய் முற்றும் ஆயினர்க்கே பந்தமுமாய் விடும் ஆயினர்க்கே ஆதியும் அந்தமும் ஆயினர்க்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்துணமே, ஆட பொற்சுண்ணம் இடித்துணமே. திருச்சிற்றம்பலம்.